வணக்கம், என் பேர் வந்து யுவசேனா. எனக்கு எயித்து படிக்கிறதுலேருந்து ஒரு ஆசை, நாடகத்துறை, நாடக கலை வந்து ரொம்ப ஆசை, நாடகம் ஆடணும். டிகிரி படிக்க சொல்ல, தேர்ட் இயர் படிக்க சொல்ல ஒரு வாட்டி வந்து ரூபன் ஐயா பார்த்தேன். ஃபஸ்ட்டு அப்செட் பண்ணிக்கல, அப்புறமா வீட்டுக்கு. அது மட்டும் இல்லை, அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்ல வந்து இருக்கேன், நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. ஆசைப்பட்டிருக்கேன், பகவான் வேஷம் போடணும், கிருஷ்ண வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டேன். நாடகம் நாடகம் நாடகம், அந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யணும். வந்து அப்போல்லாம் அது மாதிரி கிடையாது. இப்போ தான் ரொம்ப காலங்கள் கெட்டு போயிருக்கு. ட்ரெஸ் சேஞ்ச், Aathi Kalaikudam trust இருக்குல்ல, அதையெல்லாம் ஆதரவு கொடுங்க. இப்போ நம்மள மாதிரி இல்லாத கலைஞர்களுக்கும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணால் உங்களை அவங்களால முடிஞ்ச உதவி உங்களுக்கு எப்போவுமே செய்வாங்க.